சைவத்தின் மேற் சமயம் வேறில்லை, அதில் சா சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வமில்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வைத் தரச் செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். சைவம் சிவத்தோடு சம்பந்தமாவது. மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்பது ஆன்றோர் வாக்கு. சைவம் உலகம் முழுவதும் இருந்தது. இது இராஜாங்கத்தில் வீற்றிருக்கின்ற சைவம் என்று நம்முடைய தாயுமான அடிகள் காட்டுவார். ஆனால் இந்த சைவம் எப்படி உலகம் முழுவதும் பரவி இருக்கிறது என்று சொன்னால், மொகஞ்சோதரா, கர ஹரப்பா போன்ற நாடுகளில் ஆய்வு செய்த போதும் அங்கே நந்தி முதலாய சின்னங்கள் கிடைத்திருக்கிறது. இன்னும் பல நாடுகளில் புதைப்பொருள்களிலிருந்து எடுக்கின்ற போது அங்கே சிவத்தோடு தான் இருந்திருக்கிறது. சிவம் சைவத்தை சார்ந்திருக்கிறது. கடாரங்கொண்டான் என்று கெடா மாநிலம் என்று இன்றைக்கும் வழங்குகின்ற மலேசியாவில் அங்கே சிவாலயம் பூமிக்கு அடியிலே அகழ்வாராய்ச்சி தோன்றுகின்ற போது அங்கே சிவலிங்கமும் அம்மையினுடைய ஆவு அம்மையாக போற்றுகின்ற ஆவுடையாரும் இருந்து அதை எடுத்து வைத்திருக்கிறார்கள். அதை காட்சி பொருளாக ஆக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பல நாடுகளில் அதை நாம் இன்றைக்கும் கொண்டாடுகின்றோம். ஆனால் உலகத்திலேயே மிகப்பெரிய கோயிலாக விளங்குகின்ற அங்கேயும் சிவலிங்கம்தான் அமைந்திருக்கிறது. ஆகவே இன்றைக்கு சைவம் உலகம் முழுவதும் பரவி இருப்பதற்கு காரணம், சைவம் சமயத்தை மட்டும் போதிக்காமல் நல்ல ஒழுக்கங்களையும் பண்பாடுகளையும் போதிப்பது சைவமே. அதனால தான் இந்த சைவத்தின் மேற் சமயம் வேறில்லை. ஏன்னா இது ஒரு தாய் சமயமாக இருக்கிறது. மற்ற சமயங்கள் எல்லாம் இதில் உட்சமயங்களாக இருக்கிறது. இந்திய சமயங்களை நாம் சொல்லுகின்ற போது புறப்புறச் சமயம், புறச்சமயம், அகப்புறச்சமயம், அகச்சமயம் என்று நான்காக பிரிப்பார்கள். ஒவ்வொன்று சமயங்கள்லையும் நான்கு நான்கு பிரிவுகள் இருக்கிறது. இது எப்படி என்று சொன்னால், ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரத்திலே பல கிளைகள் இருக்கிறது. அந்த கிளைகளிலே தளிர், அதாவது இலையாகுவதற்கு முன்பாக உள்ள தளிர், அப்புறம் இலை இருக்கிறது, பூ இருக்கிறது, காய் இருக்கிறது, கனி இருக்கிறது. இப்படி பல பொருள்களை அந்த மரம் கொடுக்கிறது. அதில் இந்த கனியை பறித்து எது அதை பிழிந்தால் எசன்ஸ் சாறு கிடைக்கிறதோ அந்த சாறு தான் சைவம் என்று சொல்லுகிறார் குமரகுருபரர். அதனால் வேதம் என்னும் பாதமும் வளர்த்தனை பாதமும் அதன் பாதமும் என்பது மரம், வேதம் என்னும் பாதமும் வளர்த்தனை பாதமும் அதனில் படுபயன் பலவே அவற்றுள் இலை கொண்டு உவந்தனர் பலரே இலையொரி, தளிர் கொண்டு உவந்தனர் பலரே தளிரொரி, அரும்பொடு மலர் காய் பிஞ்சி என்று விரும்பினர் கொண்டு கொண்டு உவந்தனர் பலரே. அவ்வாறு உறுப்பும் இவ்வாறு பயப்ப ஓரும் வேதாந்தமென்று உச்சியில் பழுத்த ஆறா இன்பம் அருங்கனி பிழிந்து சாரம் கொண்ட சைவ சித்தாந்த தேனமுது அறிந்தினர் சிலரே. அதனால் சைவம் என்பது அந்த உச்சியில் பழுத்த பழத்தினை பிழிந்து எடுக்கின்ற சாறு. அதனால் அது இன்றைக்கு சாறு என்பது அந்த எசன்ஸ், அதாவது ஒரு பானம். அதை சிறு குழந்தைகள் முதலாக பெரியவர்கள் வரைக்கும் அதை அருந்தலாம். அப்படி ஒரு எளிமையான உணவு, ஜீர்ணிக்கக்கூடிய உணவாக இருப்பதினால் எப்படி அந்த எசன்ஸை காட்டுகிறோமோ அதே போன்று சைவத்தை எல்லோருக்கும் பயன்படக்கூடியதாக எல்லா சமயத்தவர்களுக்கும் தாய் சமயமாக இந்த சைவம் விளங்குகிறது. சரி, இந்த சமயம் சைவமாக விளங்குகிறது. இந்த சைவத்தினுடைய தலைவனாக இருக்கின்ற சிவன் அது சைவமாக விளங்குகிறான். அதனால்தான் அது ஒரு கனி. மனிதர்கள் இங்கே வம்பொன்று தான் சொல்லுகேன், கனி தந்தால் கனி உண்ணவும் வல்லீரேல் புனிதன் பொற்கழல் ஈசன் எனும் கனி இனிது சாலவும் ஏசற்றவர்கட்கே என்று சொல்லுகிறார். மனிதர்கள் என்று நம்முடைய சமயம்தான் மனிதனை மனிதனாக கூப்பிடுகிறது. மற்ற சமயங்களெல்லாம் மற்றவர்களை வேறு வேறு சொற்களால் அழைக்கின்றார்கள். ஆனால் நாம் மனிதனை மனிதனாக சொல்கிறோம். இன்னொரு இடத்துல கூட திருமுறைகளை படிக்கின்றவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்கிறார். நிதியராகுவர், சீர்மை உடையராகுவர், பாரில் மனிதரானவர் தாமே என்று பல இதுகளை சொல்லிட்டு பாரில் மனிதரானவர் தாமே, மனிதனாக இருக்கின்றவர் தான் திருமுறையை படிப்பார்கள் என்று காட்டுகிறார். ஏன்னா இன்றைக்கு கூட ஒரு பாடல்களிலே பாடுகிறார்கள், வானத்தை பார்த்தோம் பூமியை பார்த்தோம் மனுஷனை பார்க்கலன்னு. ஆனால் மனிதன் மனிதனாக இருக்க, ஏன்னா ஒரு சாதாரணமாக ஒருத்தவன் போயிட்டு இருக்கும்போது இடிச்சிட்டா, ஏ பார்த்து போனான்னா சரி தெரியாமல் பட்டுட்டுதே அப்படின்னு சொன்னால் அதுக்குள்ளார அவர்களிடம் ரெண்டு பேருக்கும் சண்டை வந்து விடுகிறது. இப்படி ஒரு பொறுமை இல்லாத ஒரு உலகமாக மாறிக்கொண்டிருக்கின்ற காலத்தில் மனிதனாக நான் இன்னும் மனுஷனாக இருக்க மாட்டேன்னே அவனே சொல்கிறான். அப்போனா இது வரைக்கும் அவன் மிருகமாக இருந்து கொண்டிருக்கிறான் என்பதை காட்டும் முகமாகத்தான் அது வாழ்ந்து வருகிறார்கள். அதனால் அந்த மனிதனாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மனிதனா மனிதர்கள் என்று அழைத்தது நம்முடைய தேவாரம். மனிதர்கள் இங்கே வம்பொன்று சொல்லுகிறேன், உங்களுக்காக ஒரு நல்ல செய்தியை சொல்லுகிறேன். கனி தந்தால் கனி உண்ணவும் வல்லீரேல், உங்களுக்கு ஒரு பழம் கொடுக்குறேன், அந்த பழத்தை நீங்கள் சாப்பிடுவீர்களா என்று கேட்கிறார். கனி தந்தால் கனி உண்ணவும் வல்லீரேல் புனிதன் பொற்கழல் ஈசன் எனும் கனி. சைவத்தினுடைய தலைவனாக இருக்கின்ற சிவபெருமான் என்கின்ற ஒரு கனி இந்த கனி. இந்த கனியை நீங்கள் எல்லோரும் அருந்தலாம். இது புளிக்காது, கசக்காது, அதனால் இனிக்கும் எப்போதுமே. இனிப்பு என்பதனால் இன்றைக்கு சுகர் என்ற அந்த பொருள் அல்ல, இது மா பெரிய இனிப்பாக விளங்குகின்ற சிவபெருமான். அதனால் ஈசன் எனும் கனி இனிது சாலவும் ஏசற்றவர்களுக்கு. மற்றைய பொருள்களை உண்டால் உங்களுக்கெல்லாம் இனிப்பு நீ நீர் வரும், ஆனால் இந்த கனியை உண்டால் இனிப்பு நீர் வராது. அதனால் இனிது சாலவும், எல்லோருக்கும் இது நல்லதையே கொடுக்கும், உடல் நலத்தை பேணும் கனியாக இந்த கனி இருக்கிறது என்று சைவத்தை பற்றி சொல்லுகிறார். அடுத்து இந்த சமயம், சமயத்தினுடைய தலைவன், தலைவனை வழிபடுகின்ற மொழியை பஞ்சாட்சரம் மந்திரம், அதுவும் கனியாக இருக்கிறது. நமச்சிவாய பழம் நான் தின்று கண்டேற்கு அது தித்தித்தவாறே என்று திருமூலர் காட்டுகின்றார். ஆகையினால் அந்த திருமூலர் காட்டுவதற்கிணங்க நமச்சிவாய பழம் அது தின்று கண்டேற்கு அது தித்தித்தவாறே என்று சொல்கிறார். அந்த நமச்சிவாயம் என்கின்ற அந்த பழம் ஒரு சமயத்தை சார்ந்து, சைவத்தை சார்ந்து, அது எல்லோருக்கும் மட்டும் கேட்டதாம். ஒரு நாயன்மார், ஆனாய நாயனார் என்கின்ற ஒரு நாயன்மார் இருந்தார். அவர் புல்லாங்குழலிலே மிக தேர்ச்சியானவர். அவர் ஒரு இறைவனுடைய பஞ்சாட்சரத்தை அந்த குழலிலே வாசிக்க ஆரம்பித்தார். அப்போது நிற்பனவும் சரிவனவும் தாமேயாய் என்று காட்டுகிறார். மரங்களெல்லாம் ஆடிக்கொண்டிருந்ததாம் காற்று அசைவிலே. இந்த இசையை, பஞ்சாட்சர இசையை கேட்ட பிறகு அப்படியே அது நின்றதாம். குழந்தைகள் அழுது கொண்டிருந்ததாம். கன்றுகள் பால் தாய் பசுவிடம் பால் குடித்து கொண்டிருந்ததாம். அவைகளெல்லாம் இந்த இசையை கேட்டவுடன் அப்படியே நின்று இந்த இசையை கேட்டுக்கொண்டே நின்றதாக சேக்கிழார் பெருமான் காட்டுகிறார். வானும் மண்ணும் அப்படியே அசைந்து நின்றது என்று அவர் காட்டுகிறார். இதே போன்று ஞானசம்பந்த பெருமான் பாண்டிய நாட்டிற்கு சென்று அங்கே சைவம் வளர்க்க செல்லுகிறார். அங்கே சைவத்தினுடைய எதிராக அந்த கூன்பாண்டிய மன்னன் அரசு திருநீர் பூசியிருந்தால் பார்த்தேன் என்று சொன்னால் மூன்று நாள் தீட்டு, திருநீர் பூசியிருந்ததை பார்த்தேன் என்று சொன்னதை காதினால் கேட்டால் மூன்று நாள் தீட்டு, கண்டு முட்டு கேட்டு முட்டு என்று இருந்த நேரத்தில் மங்கையர்க்கரசியார் அந்த அம்மையார் நெற்றியிலே திருநீர் பூசியிருந்தால் அதுதானே தீட்டாக இருக்க முடியும் என்று சொல்லி தன்னுடைய மார்பிலே திருநீரை பூசிக்கொண்டிருந்தான். முத்தின் தாழ்வடமும் சந்தன குழம்பும் நீரும் தன் மார்பினில் முயங்க பத்தியார்கின்ற பாண்டிமாதேவி பணி செய்து நாள்தோறும் பறவை என்று ஞானசம்பந்த பெருமான் காட்டுகிறார். அந்த அளவிற்கு அவர்கள் அங்கே இருந்தபோது அந்த சைவம் தழைப்பதற்காக ஞானசம்பந்தர் திருநீற்றை அங்கே கொடுத்து செய்கிறார். அப்போது அந்த நாட்டில் மன்னரை திருத்தி நின்ற நெடுமாற நாயனாராக மாற்றினார். அவர்கள் அனல்வாதம் புனல்வாதம் வைத்து எல்லாத்திலேயும் வெற்றி பெறுகின்றார். வெற்றி பெற்ற பிறகு அங்கிருந்து புறப்படுகின்றார். புறப்படுகின்ற போது இங்கே பாண்டிய நாடு முன்னே இருந்த நிலைமைக்கு இப்பொழுது எப்படி இருக்கிறது என்று கேட்கின்ற போது நிற்பனவும் சரிவனவும் சைவமேயாம் என்று சொல்கிறார். அதாவது நிற்பன என்பது அசையா பொருள்கள், சலம் அச்சலம் என்று சொல்கிறார்களே, சலம் என்பது அசைந்து கொண்டிருப்பது, அச்சலம் என்பது அசையாதது. இப்போ அருணாச்சலம் என்று சொல்கிறோம். மர அருண என்பது சிகப்பு, அச்சலம் என்றால் மலை, சிவந்த மலை அல்லது நெருப்பு மலை என்பதுதான் அருணாச்சலம் என்று வந்தது போன்று இது சரம் அச்சரம், நிற்பனவும் சரிவனவும் என்று சொல்கிறார். இவைகளெல்லாம் எப்படி இருந்ததாம்? சைவமாகவே இருந்ததாம். ஆகவே தான் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று சொன்னார். அதனால் இந்த உலகம் முழுவதும் சைவம் என்பது அகி அன்பை போதிக்கின்றது. அதனால்தான் அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிகிறார், அன்பே சிவமாய் யாரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே என்று சொல்கிறார். சிவம் வேறு அன்பு வேறு என்று யாரும் பார்ப்பதில்லை. ஆனால் இந்த சைவம் உலகம் முழுவதும் பரவி இருப்பதற்கு காரணம் இந்த அன்பு தான். அந்த அன்பின் மேலீடு தான் இறை வழிபாடு என்று நம்முடைய முன்னோர்கள் கொடுத்தார். ஏனென்றால் ஒரு பிட்டு வணிச்சி கொடுத்த ஒரு பிட்டை அன்பிட்டு பச்சிலையிட்டு ஆட்செய்யும் அன்னையவள் தரும்பிட்டில் கட்டுண்டாய் தலையன்பில் கட்டுண்டே என்று குமரகுருபரர் காட்டுவதற்கிணங்க அரும்பிட்டு, அரும்பிட்டு என்பது பூப்பதற்கு முன்பாக உள்ள மொக்கு என்று சொல்லலாம். அருமையான பிட்டு என்றும் அதற்கு பொருள். பச்சிலை இட்டு என்றால் இறைவனை வழிபடுவதற்கு திரிதலம் திரிகணாங்காரம் திருநேத்திரஞ்ச திரியாயுதம் திரிஜன்ம பாவ சமகாரம் ஏகவில்வம் சிவார்ப்பணமே என்பது போன்ற ஒரு பச்சிலையாக கூட இருக்கலாம். வாழை இலையில் இந்த பிட்டை வைத்து கொண்டு இறைவனுக்கு நிவேதனம் செய்வது என்ற பொருளிலேயும் அதை அமைந்திருக்கிறது. இப்படி அந்த அன்பின் காரணமாக நிகழ்வதுதான். அந்த அன்பின் நிகழ்வாகத்தான் சைவம் இருக்கிறது. ஆனால் ஒரு தடாதகை என்கின்ற அந்த அறைக்கு நித்தம் இறைவனுக்கு மாலை சாத்தி வழிபாடு செய்வார். ஒரு நாள் மாலை சாத்துகின்ற போது அவளுடைய ஆடை மேலாடை புடவை நெகிழ்கிறது. அந்த புடவையை பிடித்தால் மாலை கீழே விழுந்துவிடும். மாலை கீழே விழுந்தால் அது ஆச்சாரம் குறைச்சலாகிவிடும். ஆகையினால் அந்த தவிர்க்கின்ற ஒரு க்ஷண நேரம் சங்கடத்தில் இறைவன் தானே தலையை குனிந்து அந்த மாலையை ஏற்றுக்கொண்டான். இவளுடைய மார்பகமும் தெரியாமல் மானம் காக்கப்படுகிறது. இந்த நிலை அப்படியே இருக்கிறது. அரசன் தன்னுடைய ஆணவத்தின் காரணமாக அல்லது அதிகாரத்தின் காரணமாக யானை முதலியவைகளை கட்டி அந்த சிவலிங்கத்தை ஈர்ப்பதற்காக நிமிர்ப்பதற்காக எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்தான். இப்போ நான் இந்த பொக்லிங் அது இது எல்லாம் சொல்லுகிறார்களே, இவைகளை வைத்து நிறுத்தி நிமிர்த்தி விடுவார்கள். ஆனால் அந்த காலத்தில் எதுவும் இல்லை. அதனால் யானை முதலாகிய பலங்கொண்ட மிருகங்களை கொண்டு நிமிர்த்து பார்க்கிறார், முடியவில்லை. குங்குளிய கலய நாயனார் வந்து தன்னுடைய கழுத்திலே ஒரு கயிறை கட்டி சாமியினுடைய திருமேனியில் ஒரு கயிற்றை கட்டி நிமிர்ப்பதற்காக அப்படி கட்டி இழுக்கிறார். சாமி நிறு நேரே நிமிர்ந்து விட்டார். நன்னிய ஒருமையன்பின் நாரூறு பாசத்தாலே துண்ணிய தொண்டர் பூட்டி செழும்பி பின் திரம்பி நிற்க ஒண்ணுமோர் கலையநாதம் ஒருபாடு கண்டபோது அண்ணலார் நேரே நின்றார் அமரரும் விசும்பில் ஆர்த்தார் என்று சொல்லுவார். ஆகவே இந்த சைவம் உலகம் முழுவதும் பரவுவதற்கு காரணம் அன்புதான். அன்பு மட்டும்தான் வழிபாடாக கொண்டு நம்முடைய சமயம் விளங்கி இருக்கிறது. அந்த சைவம் மேன்மைகொள் சைவ நீதியாக விளங்குவதற்கு காரணம் சமயத்திலே பொறை. அதனால் நம்முடைய சமயம் வளர வேண்டும் என்பதற்காக மற்ற சமயங்களை என்றைக்குமே நாம் தாழ்த்தியது இல்லை. சமய பொறையோடு விளங்கி இருக்கிறது. தாய் சமயமாக சைவம் விளங்கி இருக்கிறது. அந்த சைவம் வேதம், ஆகமம், புராணம், இதிகாசம், திருமுறை, சாத்திரம் இவைகளை உள்ளடக்கியதாக இந்த சமயம் விளங்குவதனால் இந்த மேன்மைகள் சைவ நீதி நிற்பனவும் சரிவனவும் சைவமேயாம் என்ற சேக்கிழார் பெருமான் வாக்கிற்கிணங்க விளங்கி கொண்டிருக்கிறது.